அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 ஏப்ரல் மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் தொழில் எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், உடல் நலம் எப்படி இருக்கும், பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லா ஆஸ்பெக்டையும் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, முக்கியமான தேதிகள், எந்த தேதியில நீங்கள் நல்லது பண்ணலாம், எந்த தேதியை நீங்கள் தவிர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதில் சொல்ல போகிறோம். நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அத்தனை உங்களை வந்து சேரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சிம்ம ராசியை பொறுத்தளவில் உங்களுக்கு 2ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துல 2, 8 ராகு கேது இருக்குது. அதே மாதிரி 8ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து சிம்ம 2, 8 ராகு கேது இருக்குது. உங்களுக்கு 7வது வீட்டில் சனி பகவான் இருக்கார். அது மாதிரி 8வது வீட்டில் சுக்கிரனும் இருக்குது, அது வக்ரமாக இருக்குது. புதனும் இருக்குது, அதுவும் வக்ரமாக இருக்குது. சூரியன் இந்த மாதம் 15 தேதியிலேருந்து உங்களுக்கு 9வது வீட்டுக்கு வரார். செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 11வது வீட்டில் இருக்குது. இதுதான் வந்து கிரக சூழ்நிலைகள் இந்த மாதத்துல. இது வந்து எந்த விதமான பாதிப்புகளை உங்களுடைய ஜாதகத்தில் ஏற்படுத்துறதுன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பல பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து Malaysia, Sri Lanka, Canada, UK, US, இது மாதிரி பிரான்ஸ், இந்த மாதிரி பல இடங்கள்லேருந்து எனக்கு கால் பண்ணுறீங்க. இந்த நாளில் பண்ணலாமா அந்த நாளில் பண்ணலாமான்னு உங்களுக்கு இது இது எப்படி பண்ணால் சரியாக வருமா அப்படின்ற அந்த சந்தேகங்கள்லாம் இருக்குது. அதனால் வந்து நான் இந்த மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் நல்லது பண்ண வேண்டிய நாட்கள் அப்படின்னு தனியாக கொடுக்குறோம், தவிர்த்துக்க வேண்டிய நாட்கள்னு தனியாக கொடுக்குறோம். ஸோ அதனால் இதை பார்த்து நீங்கள் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்கு தான் இந்த பதிவுகளை நம்ம போடுறோம். அதனால் ஒவ்வொரு மாதமும் உட்காந்து ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல நாள் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம கணிச்சு தான் நம்ம இதில் போடுறோம். அதனால் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் அதே மாதிரி வாழ்க்கையில் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறது, சாமி கும்பிட்றதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்தளவில் புதிய வேலை வாய்ப்பு, வேலை தர்றவங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு வந்து அப்ளிகேஷன் போடுறீங்க, இல்லை இதை விட இன்னும் கொஞ்சம் அதிக உயர் பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்க, இது எல்லாத்துக்குமே சாதகமான நிலை வந்து இந்த மாதம் இருக்குது, ஏப்ரல் மாதம் இருக்குது. புதிய வேலை கிடைக்கிறதுக்கும் சரி, நீங்கள் இருக்கிறத காட்டிலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய வேலைக்கு போகிறது எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் ஏற்கனவே வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மேலதிகாரிகளோட ஆதரவு அதிகமாக இருக்கும். வெளி வட்டாரங்களில் உங்களுக்கு புகழும் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய பேரும் வந்து நல்லா புகழ் கிடைக்கும், பேரும் புகழும் கிடைக்கும். உங்களை பற்றி எல்லாரும் நல்லபடியாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது.
நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க, இல்லை சொந்த தொழில் பண்ணுறீங்கன்னா புதுசாக அக்ரிமெண்ட்டு, புதுசாக வந்து கான்ட்ராக்ட் போடுறதுக்கெல்லாம் போட்டிருப்பீங்க. அது வந்து அது உங்கள் கைக்கு கிடச்சிரும். அது வந்து ஏற்கனவே நீங்கள் எல்லாமே பேசி வச்சுருந்தாலும் இப்போ இந்த மாதம் வந்து உங்களுக்கு கை கிடச்சிரும். கடன் வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே செலவு அதிகமாக ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. அவசியமான செலவுகளுக்கு மட்டும் நீங்கள் பிளான் பண்ணி அதை மட்டும் பண்ணீங்கனாலே முக்கால்வாசி ப்ராப்ளங்கள் சால்வ் ஆயிரும். பணவரவு நல்ல நிலையாக இருக்கும். அதே மாதிரி செலவு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செலவு வந்து கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் அதெல்லாம் வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு உங்களுடைய முதலீட்டுக்கான லாபம் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இந்த மாதம் இருக்குது. குடும்ப செலவுகள், இப்போ செலவு பொறுத்தளவு குடும்ப செலவுகள், நீங்கள் ட்ராவலிங் எக்ஸ்பென்சஸ், இல்லை பயண செலவுகள், இதெல்லாம் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி கொஞ்சம் வீட்டில் உங்களுக்கு இல்லாட்டி யாரும் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அதை மட்டும் நீங்கள் வந்து செலவுகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து செஞ்சீங்கன்னாலே சேமிப்பு கூடும். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்பு வரலாம். உறவினர்களோட ஆதரவும் இருக்கும். காதல் பண்ணுறவங்களுக்கு காதல் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு வீட்டில் பேசலாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் பேசலாம். அதெல்லாம் வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரிலேட்டிவ்ஸோட வந்து கொஞ்சம் சமரசமாக பண்ணுங்க. ஏன்னா அவங்க ஆளுக்காள் ஒன்று ஒன்று பேசும்போது பிரச்சனைகள் அதிகமாக தான் வரும். அதனால் ரிலேட்டிவ்ஸோட நீங்கள் வந்து பேசி பழகும்போது ஒரு சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி போங்க. வீட்டில் வந்து புதுசாக பொருள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த மாதம் வீட்டில் தான் நீங்கள் புது பொருள் வாங்குறதுக்கான வாங்க போகிறீங்க. உங்களோட உடல்நலத்தில் வந்து உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் வந்து தலைவலி, மன அழுத்தம் அப்படின்றதெல்லாம் பிரச்சனையெல்லாம் வரலாம். டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த மாதம் வந்து சூரியன் வந்து அது உச்சமாக இருக்கக்கூடிய மாதம். அதனால் வந்து ஹீட் ஏற்கனவே வந்து நெருப்பு ராசி உங்களுடைய ராசி. அதனால் இன்னும் கொஞ்சம் ஹீட்டு சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். கட்டிகள், சின்ன சின்ன பிம்பிள்ஸ் அது மாதிரி கட்டிகள் வரலாம். வயிறு ஜெரிமான கோளாறுகள் வரலாம். நிறையா தண்ணி டீஹைட்ரேஷன் ஏற்பட்டுரும். நிறையா தண்ணி குடிங்க. அது மாதிரி வந்து ஃபைபர் ஃபுட்டு சேர்த்துக்குங்க. இது மாதிரிலாம் பண்ணிங்கனாலே இது ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த மாதத்தில் நீங்கள் சூரியனை வழிபடுறது, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியனை வழிபடுறது நல்லது. அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு குரு பகவானை போய் வழிபடுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரெண்டையும் பண்ணீங்கனாலே இந்த மாதம் எல்லா காரியங்கள்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. அதனால் முடிஞ்சதுன்னா யாரான்னு பசிக்கிறவங்களுக்கு அன்னதானம், அது அன்னதானம் செய்கிறதும் மிக மிக நல்லது. இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி, 5ஆம் தேதி, 10ஆம் தேதி, 14ஆம் தேதி, 20ஆம் தேதி, 25ஆம் தேதி, 29ஆம் தேதி, இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நல்ல சுபமான நாட்களாக இருக்குது. நீங்கள் வந்து தவிர்த்துக்க வேண்டிய நாட்கள், அதாவது உங்களுக்கு குழப்பம், டிலே பண்ணுறது, இந்த மாதிரி வந்து தாமதம் ஏற்படுத்துறது, இது மாதிரி உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய நாட்கள், அதாவது நீங்கள் தவிர்த்துக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னா ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி, 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 23ஆம் தேதி, 30ஆம் தேதி, இந்த மாதிரி நாட்கள் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாக அந்த மாதத்தை பொறுத்தல உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் ரேட்டு உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிங்க, சூரிய பகவானை வேண்டுங்கோ, குரு பகவானை வேண்டிங்கோ, எல்லாத்துலேயும் வெற்றி உங்களை தேடி வரும். பொதுவாக அந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய தெரிஞ்சவங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.